ரெண்டு ஏஞ்சல்ஸ் வந்து அப்படி தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு நம்ம சுத்து வட்டாரத்தில் இருக்கிறவங்க நம்மளை முட்டாளாக்கி வச்சிருக்கிறாங்க. சொர்க்கத்துல வாழும் வாழ்க்கையை அது உருவாக்கி கொடுக்கும். நீ செய்யும் பாவமும் நீ செய்யும் புண்ணியமும் தான் உன். அப்ப கருட புராணம் பொய்யா? தேவர்கள்ன்றாங்க, அதெல்லாம் பொய்யா? அது எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் இருக்கு. அதுதான் முப்பத்தி முக்கோடி தேவர்கள். அதனாலதான் யம தர்ம ராஜா அவர் தான் முடிவே பண்ண முடியும். அவங்க கிளியரன்ஸ் கொடுக்கறதுக்கு முப்பது நாள் வச்சுக்கோங்க. அவர் பார்த்து மனசு வச்சா நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியும். ஆனா விஷயம் நம்ம மண்ணோடது. இதை வச்சு ஒரு பெரிய மேத்தமேட்டிக்கல் ஈக்குவேஷன் போடுவார். நரக வாழ்க்கை தான் இதான் நரகமும் இதான் சொர்க்கமும். சொர்க்கன்றது வானத்துக்கு மேல இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? நரகம் பூமிக்கு அடியில இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்ம ஆன்மாவை ரெண்டு ஏஞ்சல்ஸ் வந்து அப்படி தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு பறந்துகிட்டு போவாங்க. நம்ம அப்படியே மேல போக போக பூமியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்போம். இல்ல நம்ம பாவத்தை பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா ரெண்டு அரக்கர்கள் வந்து நம்ம தோள்பட்டையை ரெண்டையும் பிடிச்சி தூக்கிக்கிட்டு நரகத்துக்கு போவாங்க. நம்ம அழுதுகிட்டே போவோம். அப்படிலாம் நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறீங்களா? முதல்ல அப்படி நம்பிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா நம்ம சுத்து வட்டாரத்தில் இருக்கிறவங்க நம்மளை முட்டாளாக்கி வச்சிருக்கிறாங்க. சொர்க்கமும் நரகமும் இந்த பூமியில தான் இருக்குன்ற. நரகம் பூமிக்கு அடியில இருக்குது அப்படின்னா பூமிக்கு அடியில இருக்கிற நரகத்தை என்ன கண்டுபிடிக்காம இருந்திருப்பாங்களா? அந்த காலத்துல எல்லாம் கதை சொல்லுவாங்க, தோண்டி பார்த்தா உள்ள கீய முய்யோன்னு சத்தம் கேட்டுச்சு, கை தெரிஞ்சது, தலை தெரிஞ்சதுன்னு நிறைய கதை விட்டாங்க இந்த ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம். சொர்க்கமும் நரகமும் இந்த பூமியில் தான் இருக்கின்றது. நம் வாழும் வாழ்க்கை தான் நம்ம சொர்க்கத்துல இருக்கிறோமா நரகத்துல இருக்கிறோமான்றத தீர்மானிக்குது. நீங்க பாவம் நிறைய பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த பாவத்தினுடைய அளவை வச்சு உங்களுக்கு அடுத்த பிறப்பு பூமியிலேயே நரக வாழ்க்கையை அனுபவிக்கிற மாதிரியான சூழ்நிலையை அது உருவாக்கும். நீங்க புண்ணியத்தை நிறைய பண்ணியிருக்கிறீங்கன்னா அந்த கணக்கை வச்சு அடுத்த பிறப்பு இந்த பூமியிலேயே சொர்க்கத்துல வாழும் வாழ்க்கையை அது உருவாக்கி கொடுக்கும். அதான் திடீர்னு வந்து பிறந்தான் பாரு, அவன் பெரிய பணக்காரன் வீட்டுல பிறந்து நல்லா வாழ்றான்ப்பா, ஜாலியா என்ஜாய் பண்றான்ப்பான்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். அவன் பாரு எவ்வளவு நல்ல வீட்டுல எவ்வளவு சொத்துள்ள வீட்டுல பிறந்தாலும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறான் பாருன்னு நம்ம பேசியிருக்கோம். நீ செய்யும் பாவமும் நீ செய்யும் புண்ணியமும் தான் உன் வாழ்க்கையை சொர்க்கமா இல்ல உன் வாழ்க்கையை நரகமா என்ற முடிவுக்கு வரும். சரி ஜே ஜே, நீங்க சொல்ற மாதிரி சொர்க்கமும் நரகமும் இந்த பூமியில தான் இருக்கு. அப்ப கருட புராணம் பொய்யா? கருட புராணத்துல சொல்லியிருக்காங்கல்ல, நீ இறந்ததுக்கு அப்புறம் உன்னை கொண்டுட்டு போய் எண்ணெய் சட்டியில வறுத்தெடுப்போம், தீயில சுட்டெரிப்போம், பாம்பு வந்து பாம்பை விட்டு கொத்த விடுவோம், அந்நியன்ல வர்ற மாதிரி இந்த புழுவுகளை போட்டு அஹ் சாகடிப்போம், தூக்குல தொங்க விட்டுருவோம், கழுமரத்துல ஏத்துவோம்லாம் சொன்னாங்களே, அதெல்லாம் பொய்யா? அப்பனா நீ என்ன பாவம் பண்ணிருக்கியோ அந்த பாவத்துக்கு இப்படிப்பட்ட தண்டனை தான் உனக்கு கிடைக்கும்னு கருட புராணத்துல இருக்கு. அடுத்த பொறப்புல இந்த நெருப்புல சுட்டுக்கிட்டு சாப்பிடுறது, தண்ணி அடிச்சுட்டு போய் இறந்து போறவங்க, ஏன் எலக்ட்ரிக் கம்பத்துல தொங்குன வாக்குல கரண்ட் அடிச்சு இறந்து போறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அந்த காலத்துல கழுமரத்துல ஏத்துற தண்டனையே இருந்துச்சு. தூக்குல தொங்குறவங்க எத்தனை பேர், மருந்து குடிக்கிறவங்க எத்தனை பேர். இது எல்லாமே நீ செய்யும் பாவத்திற்கு தகுந்தாப்படி உனக்கு கிடைக்கும் தண்டனைகள் தான். அப்ப சொர்க்கம் எப்படி இயங்குது? சரி, இப்ப நரகம் வந்து இல்ல, பூமியில தான் சொர்க்கம்ன்றாங்க, இப்ப அதெல்லாம் பொய்யா? தேவர்கள்ன்றாங்க, அதெல்லாம் பொய்யா? நல்ல ஆத்மாக்கள்ங்கிறாங்க, ஏஞ்சல்ஸ்ங்கிறாங்க, அதெல்லாம் பொய்யுங்கிறீங்களா? அது எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் இருக்கு. நீங்க வாழ்ற வாழ்க்கைக்கு, நீங்க வாழ்ற சூழ்நிலைக்கு பல தன்மைகள் தேவைப்படுது. இந்த மண்ணை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு தன்மைக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வச்சிருந்தாங்க. அதுதான் முப்பத்தி முக்கோடி தேவர்கள். அப்ப அத்தனை கோடி தன்மைகள் நமக்கு தேவை நம்ம வாழ்றதுக்கு. ஒவ்வொரு தன்மைக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள், ஒவ்வொரு தேவர்கள். வாயு பகவான் நம்ம சுவாசிக்கிற காத்துக்கு, வருண பகவான் நீருக்கு, தர்ம தேவதை நம்ம பண்ற தர்மத்தை கணக்கு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம நினைக்கிற ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் ஒவ்வொரு தெய்வங்களை வைத்திருந்தார்கள். இப்ப நீங்க காலேஜை விட்டு வெளியில வர்றீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டா நீங்க கிளியரன்ஸ் வாங்கிட்டு வரணும். ஹாஸ்டல்ல கிளியரன்ஸ் வாங்கணும், கேன்டீன்ல கிளியரன்ஸ் வாங்கணும், லைப்ரரியில கிளியரன்ஸ் வாங்கணும், ஃபைன் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா அதுக்கு ஒரு கிளியரன்ஸ் கொடுப்பான். அதுக்கப்புறம் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ல ஒரு கிளியர் கிளியரன்ஸ் கொடுப்பான், லேப் கிளியரன்ஸ் கொடுப்பான். இது எல்லாம் கிளியர் பண்ணி தான் கடைசியில போய் கிராஜுவேஷன் வாங்குவீங்க. அந்த மாதிரி தாங்க இதுவும். நீங்க இறந்ததுக்கு அப்புறம் உங்கள் ஆன்மாவை ஒவ்வொரு தன்மைக்கான தேவர்களும் கணக்கு போடுவாங்க. ஃபர்ஸ்ட் வாயு பகவான் போடுவார், இந்த என்கிட்ட இவ்வளவு பாவம் இவ்வளவு புண்ணியம் சேர்த்திருக்கேன், இந்த புடி. வருண பகவான் கிளியரன்ஸ் கொடுப்பார். அடுத்து தர்ம தேவதை கிளியரன்ஸ் கொடுப்பார். இதுல தர்மர்கள் தர்ம தேவதை கிளியரன்ஸ் கொடுக்கறது தான் ரொம்ப முக்கியம். அதனாலதான் யம தர்ம ராஜா அவர் தான் முடிவே பண்ண முடியும். ஏன்னா நீ எவ்வளவு பெரிய பாவங்கள் பண்ணியிருந்தாலும் அந்த பாவத்தை கழிக்கும் சக்தி தர்மத்துக்கு மட்டுமே உண்டு. அதனாலதான் யம தர்மராஜாவை பெரிய ஆளா வச்சிருக்கிறோம். நம்ம நம்ம வாழ்க்கையவே நிர்ணய தீர்மானிக்கிறது அவர் தான் வச்சிருக்கிறோம். அவர் பார்த்து மனசு வச்சா நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியும். ஆனா அவர் அதுக்காக நம்ம லஞ்சம் கொடுத்துலாம் போக முடியாது அவர்கிட்ட. நம்ம செய்யற தர்மத்தை சரியா செய்யணும். அந்த சரியான கணக்கு யம தர்மராஜா போடுவார். நம்ம செய்யற பாவத்தை அதுக்கான தண்டனையை நம்ம வாழ்க்கையில வாழும் போதே சனி பகவான் கொடுப்பார். யமனோட தம்பி சனி பகவான். அந்த கதையெல்லாம் நம்ம அப்புறம் பேசுவோம். அதெல்லாம் பேசணும்னா நிறைய போய்கிட்டே இருக்கும். அப்ப அந்த யம தர்மராஜாங்கிறவர் நம்ம செய்யற தர்மத்தை கணக்கெடுத்துப்பார். இவங்க எல்லாம் கிளியரன்ஸ் கொடுப்பாங்க. ஒவ்வொரு தேவர்களா நம்ம ஆன்மாவுக்கு கிளியரன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனாலதான் ஒரு உயிர் பிற இறந்து அந்த உயிரின் ஆத்மா முப்பது நாளைக்கு அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கும். அவங்க கிளியரன்ஸ் கொடுக்கறதுக்கு முப்பது நாள் வச்சுக்கோங்க. நான் சொல்றது அப்படியே இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க, உங்களுக்கே புரிய வரும். இது தாண்டா உலகம், இது தாண்டா நெஜம், இதுதான் ஃபேக்ட், இப்படிதான் எல்லாம் இயங்குது அப்படின்ற விஷயம் நீங்க புரிஞ்சாதான் வாழ்ற வாழ்க்கையில நீங்க சரியா கொண்டு போய்க்க முடியும். ஒவ்வொரு கற்பனை கதைகளையும் ஒவ்வொரு கட்டுக்கதைகளையும் நீங்க நம்பி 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 நம்மளையே மத்தவங்க ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா விஷயம் நம்ம மண்ணோடது, அது நமக்கு தெரிஞ்சிருக்கும்ல. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய உங்களுடைய பாவ புண்ணிய அளவுகோலை போட்டு போட்டு அவங்க ஒரு கால்குலேஷனை போட்டு கொண்டுகிட்டு வந்து இந்திரங்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அப்ப இந்திரன் மறுபடியும் இதை உட்காந்து ரீசெக் பண்ணுவார். ரீசெக் பண்ணிட்டு இதெல்லாம் கரெக்டா இருக்குன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் கொண்டுட்டு போய் பிரம்ம கிட்ட கொடுத்துருவார். நம்ம பிரம்மதேவன் இதை வச்சு ஒரு பெரிய மேத்தமேட்டிக்கல் ஈக்குவேஷன் போடுவார்.
டிரைவ் பண்ணி எடுப்பார். நம்ம வாழ்க்கையில இருக்கிற பாவம் புண்ணியம் கணக்குகளை கணக்கு போட்டு அந்த மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன் டெரிவேஷன் போட்டு எடுத்து கடைசியில கொண்டு வந்து ஒரு ஆன்சரை வச்சிருப்பார். இந்த ஆன்சருக்கு ஈடான ஒரு குடும்பம், ஒரு பரம்பரை, இந்த ஆன்சருக்கு அவங்க வச்சிருக்கிற அந்த ஆன்சருக்கு ஈடான ஒருத்தர் இந்த பூமியில எங்கட பிறந்தால் அவன் சரியா இருப்பான். நீங்க பாவத்துடைய அளவு அதிகமா இருக்கு, நீங்க நெருப்புல வாடி ஆகணும் உங்களுக்கு பாவத்தை கழிக்கிறதுக்கு. ஏன்னா பாவத்தை அனுபவிச்சுதான் கழிக்க முடியும் கர்மாவை. அப்ப அப்படின்னா அந்த மாதிரியான இடத்துல கொண்டுகிட்டு போய் உங்க உசுரை பிறக்க வச்சிருவார். முடிஞ்சு, நரக வாழ்க்கை தான். ஆப்பிரிக்கால எத்தனை குழந்தைகளை பாக்குறோம், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கூனி குறுகி காஞ்சி கருவாடா போய் வந்திருக்கு. நரக வாழ்க்கை தான். அடுத்து சொர்க்கம். பண்ண பாவ புண்ணிய கணக்கை போடுவார். நீ கொஞ்சம் பாவங்கள் பண்ணியிருப்ப, ஆனா தர்மத்தை நிறைய பண்ணியிருக்கும் போது எல்லா பாவ கணக்குகளையும் எல்லா தேவர்களும் கிளியரன்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே வரும்போது தர்ம தர்ம யம தர்மராஜன் கிட்ட வரும்போது யம தர்மராஜன் போட்டுருவார், டேய் நீ இத்தனை பண்ணியிருந்தாலும் இவன் இத்தனை தர்மத்தை பண்ணி அடுத்தவனுக்கு பொழைக்க வச்சிருக்கான், அடுத்தவனை காப்பாத்திருக்கான், சோ இதையெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு நீ இதுக்கு வந்து நில்லு அப்படின்னு கொண்டுட்டு வந்து உட்கார வச்சிருவார். அப்ப அவர் ஒரு சர்டிபிகேட்டை போட்டு கிளியரன்ஸ் சர்டிபிகேட்டை போட்டு இந்திரன்ட்ட கொடுத்துருவார். இந்திரன் அதெல்லாம் மறுபடியும் ரீசெக் பண்ணிட்டு கொண்டுட்டு போய் பிரம்மன்ட்ட கொடுத்து அவங்க போடுற ஈக்குவேஷன்ல நீ சொர்க்கத்துக்கு போகணுன்ற விதி வந்துடுச்சுன்னா இந்த சொர்க்க வாழ்க்கை வாழ்வதற்கு எந்த இடத்துல நீ பிறந்தா சரியா இருக்கும்னு அவர் பார்ப்பார். இந்த ஈக்குவேஷனை தூக்கி அங்க செலுத்திடுவார். நீ அங்க போய் பிறந்துருவ, உன் வாழ்க்கை சொர்க்கம். இதான் நரகமும் இதான் சொர்க்கமும். இப்ப நிறைய பேர் இப்படி ஒரு ஆளை சந்திச்சிருப்பீங்க. ஏப்பா வாழ போறதே இந்த ஒரே வாழ்க்கை தான், இதுல என்னத்தை போய் நீ நரகத்துக்கு போற சொர்க்கத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு நல்லதை பண்ணி கெட்டதை பண்ணிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு செத்து போயிடணும். அடுத்த பொறப்புலாம் இருக்கா இல்லையான்னு நமக்கு என்ன தெரிய போகுது? இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்ந்துட்டு நம்ம செத்து போயிடணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருந்ததுன்னா அப்படி சொல்றவங்களை பத்தி நீங்க கொஞ்சம் கணிச்சு பாருங்க. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்காங்களா, இல்ல பாவத்தை பண்ணியிருக்காங்களா, அவங்க சரியான ஆளா? அப்படி பேசுறவங்களுக்கு எல்லாம் மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். ஐயோ நம்ம எங்கேயோ தப்பு பண்ணியிருக்கிறோம்டா. அப்ப அவங்கள சமாதானப்படுத்திக்கிறதுக்கு ஒரு வார்த்தையை அவங்க வச்சிருப்பாங்க. அதுதான் இந்த வார்த்தை. இது காலப்போக்கில் இது எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயுமே ஆள் மனசுல நம்ம பாவம் பண்ணியிருக்கிறோமோங்கிற ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கு. எந்த விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. டப்புன்னு யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, அப்ப இதுதான் உலகம் இதுதான் வாழ்க்கைன்ற முடிவுக்கு நீங்க போயிடவே கூடாது. அந்த முப்பது கும்பிட வரைக்கும், ஒரு இறந்த வீட்டுல முப்பது குடும்ப கும்பிட வரைக்கும் அந்த ஆன்மா அந்த வீட்டுக்குள்ள இருக்கும்போது இந்த கிளியரன்ஸ் எல்லாம் நடக்கும். இந்த கிளியரன்ஸ் எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அடப்பு இருந்ததுன்னா அந்த ஆத்மா அடப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்க போய் பிறக்கணும்னு பிரம்ம ஈக்குவேஷனை போட்டு கிளியர் பண்ணி கிளியரன்ஸை போட்டு வச்சிருவாரு. அந்த இடத்துல போய் அந்த உயிர் பிறந்து அந்த சொர்க்கத்தை அனுபவிக்கிறதும் நரகத்தை அனுபவிக்கிறதும் அங்கதான் இருக்கு.
இதுக்கு பேர் தான் சொர்க்கம், இதற்கு பெயர் தான் நரகம். நம்மளோட தேவையில்லாத கான்செப்ட்லாம் மறைச்சிட்டு இதை மைண்ட் செட்ல வச்சுக்கிட்டு நல்லதவே பண்ணுவோம். நம்மளை அறியாம ஒரு சில பாவங்கள் இருக்கும், அதை தர்மத்தை பண்ணுவோம். அன்னதானம் கொடுக்கறது, அனாதைகளுக்கு கொடுக்கறது, நாலு பேர்த்த படிக்க வைக்கிறது, கோயில் கட்டடத்துக்கு கொடுக்கறது, கோயில்களுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு வாங்க. கடைசி கிளியரன்ஸ் யம தர்மா தர்மராஜா வந்து சரியான கிளியரன்ஸா உங்களுக்கு கொடுத்துருவார். அனைவரும் புண்ணியங்களை மட்டுமே சேர்த்தி நல்ல விதமான வாழ்வை வாழ வேண்டும் என்று கூறி நன்றி, வணக்கம். இந்த சம்பந்தமா என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணா தான் உங்களுக்கு நான் சொன்னது புரிஞ்சிருக்கா புரியலையா, இல்லை ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா, ஏதாவது சந்தேகம் இருந்தா சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோ நான் அந்த சந்தேகத்துக்கான பதிலை கொடுத்துட்றேன். கமெண்ட் பண்ணுங்க, கேள்விகள் கேளுங்க. என்ன சந்தேகமா இருந்தாலும் கேள்விகளை கமெண்ட்ல கேளுங்க. பத்தொன்பதாம் தேதி நைட் எட்டு மணிக்கு நான் லைவ்ல வர்றேன். என்ன கேள்விகள் இருந்தாலும் அங்க கேளுங்க. நன்றி.